என் மடியில் கனமில்லை, எந்த மிரட்டலுக்கும் அஞ்ச மாட்டேன், எனது அடுத்த திட்டம் இதுதான். ஆவேசத்தில் கொந்தளித்த annamalai. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai குறித்து தற்போது திமுக திட்டமிட்டு சில அவதூறுகளை பரப்பிக் கொண்டு வருகிறது. குறிப்பாக annamalaiயை பொறுத்தவரை தான் தலைவராக இருந்தபோது டெல்லி மேலிடம் கொடுத்த அசைன்மெண்ட் படி இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் எதிரான அரசியலை செய்து வந்தார். அதோடு பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைத்து வாக்கு வங்கியையும் உயர்த்தி காட்டினார். இதன் காரணமாகவே திமுகவை எதிர்த்தது போலவே அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியையும் அவர் எதிர்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. என்றாலும் அப்போது பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய எடப்பாடி பழனிசாமி இப்போது டெல்லிக்கு தேடி சென்று கூட்டணி டீல் போட்டிருப்பதால் அவரை ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் annamalaiக்கு ஏற்பட்டுள்ளது. அதனால் அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரி இல்லை என்பது போன்று annamalaiயும் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டுள்ளார். amithshaவின் உத்தரவின்படி எடப்பாடி பழனிசாமியை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முதலமைச்சர் வேட்பாளர் என்பது போன்று கூறி வருகிறார். அதோடு கடந்த சில தினங்களாக கொங்கு மண்டலத்தில் எண்பது கோடி மதிப்பில் annamalai நிலம் வாங்கிய விவகாரத்தில் அவரை பற்றி பலதரப்பட்ட வதந்திகளை திமுக திட்டமிட்டு பரப்பி வருகிறது. இந்த நேரத்தில் நேற்று சென்னையில் நடந்த பாஜக மையக்குழு கூட்டத்தில் annamalai பங்கேற்றார். அப்போது அவர் மீடியாக்களை சந்தித்த போது அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து தமிழகத்தின் அனைத்து சட்டசபை தொகுதிகளுக்கும் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் செல்லப் போகிறார். மாவட்ட நிர்வாகிகளுடன் சந்திப்பு, சமுதாய தலைவர்களுடன் சந்திப்பு என அவரது பிரச்சாரம் அமையப் போகிறது. ஒவ்வொரு நாளும் இரண்டு பகுதிகளில் பிரச்சாரம் செய்து மூன்றாவது இடத்தில் அவர் பொதுக்கூட்டம் நடத்தப் போகிறார். அதே போன்று தற்போது எடப்பாடி பழனிசாமி நடத்தி வரும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணமும் வெற்றிகரமாக நடந்து வருகிறது. பாஜக தொண்டர்களும் மிகப்பெரிய அளவில் பங்கேற்று வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் கூட்டம் கூடுகிறது என்று கூறிய annamalaiயிடத்தில் கடந்த சில தினங்களாக திமுக அமைச்சர் ஒருவரின் உதவியுடன் annamalai எண்பது கோடி மதிப்பிலான நிலங்களை வாங்கியதாக கூறப்படும் செய்தி குறித்து மீடியாக்களை அவரிடத்தில் கேள்வி எழுப்பிய போது, எண்பது கோடி மதிப்பில் சொத்து வாங்கியிருப்பதை நானே வெளிப்படையாக சொல்லிவிட்டேன், இதில் மறைப்பதற்கு எதுவும் இல்லை. என் மனைவியின் சேமிப்பு பணம் மற்றும் வங்கியில் கடன் பெற்றுதான் இந்த நிலத்தை வாங்கியிருக்கிறோம். அதற்கு எல்லா ஆதாரமும் உள்ளது. அதனால் எனக்கு திமுக அமைச்சர் ஒருவர் உதவி செய்ததாகவும் அவர் மூலமாகத்தான் நான் சொத்துக்களை வாங்கியதாக சொல்வது ஒரு மிகப்பெரிய வதந்தி. அது மட்டுமின்றி திமுகவுடன் நான் டீல் போட்டுக்கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக செயல்படுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக விடக்கூடாது என்று செயல்படுவது போலவும் ஒரு பொய்யான செய்தியை திமுகவினர் பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். மேலும் என்னை பொறுத்தவரை எனது மடியில் கனமில்லை, அதனால் எனக்கு வழியில் எந்த பயமும் இல்லை. நான் எப்போதுமே எனது பாதையில் தெளிவாக பயணித்துக் கொண்டே இருப்பேன். என்னை பற்றி வெளியாகும் இது போன்ற வதந்திகளை பாஜகவில் யாரும் நம்ப மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் என்னுடைய அரசியல் எப்படிப்பட்டது என்று. மேலிடம் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே மனதில் ஏற்று செயல்படக்கூடியவன் நான். அந்த வகையில் திமுகவை எனது ஜென்ம எதிராக பார்க்கிறேன். அதனால் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்கான அனைத்து அரசியல் வியூகங்களையும் தற்போது நாங்கள் முன்னெடுக்கப் போகிறோம் என்று கூறினார் annamalai.
அதோடு நேற்று சென்னையில் நடந்த இந்த பாஜக நிர்வாகிகள் மையக்குழு கூட்டத்தில் பங்கேற்ற annamalai நிர்வாகிகளுக்கு பிரச்சாரம் தொடர்பான சில ஆலோசனைகளையும் வழங்கினார். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் களத்தில் திமுக, அதிமுக, பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் எப்படியெல்லாம் தேர்தலை எதிர்கொண்டார்கள், பிரச்சாரம் நடத்தினார்கள், இந்த நேரத்தில் பாஜக எப்படிப்பட்ட தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தும் பவர் பாயிண்ட் மூலம் பாஜகவின் நிர்வாகிகளுக்கு விளக்கம் கொடுத்தார் annamalai. இந்த கூட்டத்தில் பாஜகவின் வி எல் சந்தோஷும் கலந்து கொண்டார். annamalaiயை பாஜகவுக்கு அழைத்து வந்தவரே இவர்தான். கர்நாடகாவை சேர்ந்தவரான இவர் இப்போது வரை annamalaiக்கு உறுதுணையாகவும் இருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி annamalai பாஜக மீது அதிருப்தியில் இருக்கிறார். அதனால்தான் சமீப காலமாக பாஜக நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்பதில்லை என்றும் ஒரு வதந்தியை சில ஊடகங்கள் தொடர்ந்து கொளுத்தி போட்டு வந்தன. இந்த நிலையில் நேற்று annamalaiக்கு டெங்கு காய்ச்சல் இருப்பது போலவும் அதனால் அவர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க மாட்டார் என்றும் செய்தி வெளியிட்டார்கள். என்றாலும் தனது உடல்நலக்குறைவு இருந்த போதும் கூட நேற்று சென்னையில் பாஜக நடத்திய மையக்குழு கூட்டத்தில் பங்கேற்றார். இதன் மூலம் பாஜகவில் பெரிதாக கருத்து மோதல்கள் இல்லை, சில ஊடகங்கள் தான் திட்டமிட்டு இதுபோன்ற செய்திகளை பரப்பி வருகிறார்கள் என்பது உறுதியாகி இருப்பதோடு நேற்று பாஜக நிர்வாகிகளிடத்தில் பிரச்சார வியூகம் குறித்து annamalai பேசியதும் கவனம் பெற்றுள்ளது. அந்த வகையில் நேற்றைய தினம் annamalaiயின் பேச்சு அவரை பற்றியும் பாஜக தலைமை குறித்தும் கடந்த சில தினங்களாக தமிழக ஊடகங்களில் பரவி வந்த அனைத்து வதந்திகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் நேற்று annamalai பாஜக நிகழ்ச்சியை தவிர்த்து விடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் உடல்நலக்குறைவிலும் அவர் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது அவரது ஆதரவாளர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்தது. அதோடு அவர்களை சந்தித்த annamalai, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு பாஜக மேலிடம் எனக்கு சில முக்கிய அசைன்மெண்ட்களை கொடுக்க போகிறார்கள், அதனால் தேர்தல் பிரச்சாரத்தில் நானும் முக்கிய பங்கு வகிப்பேன். அப்போது தமிழ்நாடு முழுக்க சூறாவளி பிரச்சாரம் செய்து மக்களின் ஆதரவை திரட்டுவேன். அதனால் முன்பு போன்று நான் லைம்லைட்டில் இல்லையே என்று யாரும் சோர்ந்து போக வேண்டாம். அரசியலில் சில ஏற்றத்தாழ்வுகள் வரவு சகஜம்தான், என்றாலும் அதை நாம் நீடிக்க விட மாட்டோம். கூடிய சீக்கிரமே மீண்டும் பழைய annamalaiயாக நீங்கள் என்னை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பல அதிரடி மாற்றங்கள் நிகழப்போகிறது என்று தனது ஆதரவாளர்களுக்கு சில உற்சாக தகவல்களையும் கொடுத்திருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி, எடப்பாடி முதலமைச்சரானது எப்படி? கூவத்தூர் ரகசியத்தை அவுட் பண்ணிய ttv dinakaran. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த ttv dinakaran ஓபிஎஸ்ஐ மோடியை சந்திக்க விடாமல் தடுத்ததை அடுத்து தன்னை பாஜகவினர் கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லி தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு ஓபிஎஸ்ஐ தொடர்ந்து தானும் வெளியேறிவிட்டார் ttv dinakaran. இதையடுத்து ஓபிஎஸும் ttv Dinakaranும் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணைவதற்கு தயாராகி கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த நிலையில் மீடியாக்களை சந்திக்கும் போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார் டிடிவி தினகரன். அதோடு டெல்லி மேலிடம் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடி முதலமைச்சர் என்று இப்போது வரை உறுதிபட சொல்லவில்லை. அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக இருப்பார் என்றுதான் amithsha பேட்டிகளில் கூறி வருகிறார் என்று தொடர்ந்து எடப்பாடிக்கு பீதியை ஏற்படுத்தி கொண்டே வருகிறார். இந்த நிலையில் நேற்று டிடிவி தினகரன் அளித்த ஒரு பேட்டியில் கூவத்தூர் ரகசியத்தை மீண்டும் அவுட் பண்ணியுள்ளார். அப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகத்தை தவிர வேறு எதுவும் தெரியாது, அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் எதுவும் தெரியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஜெயலலிதா ஆட்சியை கலைக்க முற்பட்ட போது ஓ பி எஸ் முதலமைச்சராக இருந்தார். அதையடுத்து sasikala வை முதலமைச்சராக்க அதிமுக எம்எல்ஏக்கள் தயாராகி ஆளுநரிடத்தில் மனு கொடுத்தார்கள். ஆனால் திமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது. அப்போது அதிமுக எம்எல்ஏக்கள் தான் ஒற்றுமையாக இருந்து காப்பாற்றினார்கள். கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் சங்கமிக்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரானார். ஆனால் அவர்தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொன்னால் அதிமுக எம்எல்ஏக்கள் கையெழுத்து போட மாட்டார்கள் என்பதால் அவரது பெயரையே சொல்லாமலேயே நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களிடத்திலும் கையெழுத்து வாங்கினார் sasikala. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சரே என்று தெரிந்ததும் செம்மலை போன்றவர்கள் எகிரி குதித்து ஓடினார்கள். அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவில் மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. sasikala வின் முயற்சியினால் அவர் முதலமைச்சரானார். அப்படிப்பட்ட எடப்பாடி இன்று அந்த நன்றியை மறந்துவிட்டார். இப்படிப்பட்ட நன்றி மறந்த எடப்பாடி பழனிசாமியை யாருமே முதலமைச்சராக்க மாட்டார்கள். அதனால்தான் மத்திய அமைச்சர் amithsha இப்போது வரை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி என்று வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கிறார். இவர் எப்படிப்பட்ட துரோகி என்பதை அவர்களும் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று கூறியுள்ளார் டிடிவி தினகரன்.
விஜய்க்கு பயந்து மு க ஸ்டாலின் கையில் எடுத்த புதிய விவகாரம். நடிகர் விஜய் கட்சி தொடங்கி இரண்டு மாநாடுகள் நடத்தி வரும் அவரை திமுகவினர் யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது என்று கண்டிஷன் போட்டு வைத்திருந்தார் மு க ஸ்டாலின். ஆனால் திருச்சியில் அவர் பிரச்சாரத்தை தொடங்கியதிலிருந்தே அவருக்கு கூட்டம் அதிகரித்திருப்பதால் இதுவரை இல்லாத அளவுக்கு திமுகவினருக்கு அச்சம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இதனால் மீண்டும் தன்னால் ஆட்சிக்கு வர முடியாதோ என்று பீதி அடைந்திருக்கும் மு க ஸ்டாலின் விஜய் கட்சிக்கு எதிரான வேலைகளை செய்யுமாறு திமுகவினரை தூண்டிவிட்டுள்ளார். இதன் காரணமாகவே அவரது பிரச்சாரத்துக்கு சரியானபடி அனுமதி கொடுக்காமல் காவல்துறையினர் இழுத்து அடித்து வருவதோடு அவர் கேட்கும் இடங்களில் பிரச்சாரம் செய்ய அனுமதி கொடுக்காமல் தாங்கள் குறிப்பிடும் இடங்களில் மட்டுமே பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று கண்டிஷன் போட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் நடிகர் விஜய் தனது கட்சியின் கொள்கை தலைவராக வேலு நாச்சியாரை அறிவித்திருந்த நிலையில் தற்போது சென்னையில் உள்ள கிண்டியில் வேலு நாச்சியாருக்கு சிலை திறக்கப் போகிறார் மு க ஸ்டாலின். வருகிற பத்தொன்பதாம் தேதி இது நடைபெறுகிறது. இப்படி இதுவரை இல்லாத அளவுக்கு திடீரென்று வேலு நாச்சியாரை மு க ஸ்டாலின் தூக்கி பிடிப்பதின் பின்னணியில் விஜயின் வேலு நாச்சியார் அரசியல் இருப்பதாகவே திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.